அண்ணா நீங்கள் வந்து கேட்டிங்களா? அக்கா நீங்கள் வந்து கேட்டிங்களா? நான் எப்படின்னா எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப மோசமாக நடந்துக்கிடுவேன். என் பேர் என்னன்னு தெரியுமா? நானா சகேயு. நான் எப்படி நல்ல பையனாமான்னு சொல்லிட்டா நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் எங்கள் கிராமத்தில் ஏசப்பாவோட பொண்ணு எல்லா மக்களும் கூட்ட கூட்டமாக வந்தாங்க. ஏன்னு தெரியுமா? ஏசப்பா ரொம்ப நல்லவங்க, நிறையா அப்புறம் செஞ்சிருக்காங்க. கண்ணு தெரியவங்களுக்கு கண்ணு செஞ்சோம், வாய் பேசுறவங்களுக்கு வாய் பேச முடிஞ்சோம். உடனே நானும் அங்கே ஒன்றா அங்கே மக்கள் கூட்டமாக நின்னாங்க. ஏன்னா அவனால ஏசப்பாவை பார்க்க முடியல. ஐடியா இந்த காற்றின் மட்டும் மேலே ஏறி ஏசப்பாவை பாற்ற வேண்டும்னு சொன்னோன்னே ஏசப்பா அங்கே உடனே வந்தாங்க. வந்து சகேயுவே கீழே இறங்கி வா, நான் இன்னைக்கு உன்னோட வீட்டில் தங்க போறேன் அப்படி சொன்னோன்னே நான் சந்தோஷம் தாங்காம கீழே இறங்கி வந்து நான் ஏசப்பாவை நான் உள்ள நெஞ்சு கொண்டேன். ஒருத்தவங்கிட்ட ஏமாட்டியாங்க காசுனா நானும் மனக்கா திருப்பி கொடுத்துட்டேன். நான் இப்போ ரொம்ப நல்ல பையனா மாறிட்டேன். நீங்களும் ஏசப்பாவை உங்கள் உள்ளத்துல நினச்சி கொண்டீங்கன்னா நீங்களும் ரொம்ப சந்தோஷமா சமாதானத்தோடு இருக்கலாம். நன்றி. Thank you, welcome.